வணக்கம், நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். எங்களோட மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வருஷமாக நல்ல முறையில் சுபிட்சமாக இயங்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுபகாரியங்களும் எங்களோட மேட்ரிமோனி மூலியமாக ஆன்லைன்லேயும் சரி நேரடியாகவும் சரி நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்கோம். கடவுள் அருளால் எங்களோட மேட்ரிமோனி மூலிமா ஒரு 4-5 கல்யாணம் கைகூடி வர மாதிரி இருக்குங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களோட மேட்ரிமோனி மூலிமா இது நடக்குதுன்னு நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இப்போது நீங்களும் வரன் பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் பசங்க பொண்ணுங்களுக்கு சரியான வரன் அமையலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களோட மேட்ரிமோனிக்கும் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா நீங்கள் அப்டேட் பண்ணலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8056585854. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணலாம். நீங்கள் அப்டேட் பண்ண அடுத்த செகண்டே உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டேரெக்டாக user ID, password, website link எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சி கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகம் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபீஸ் தான் ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது. ஜாதகம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே இருக்குங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா திருப்பூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர்னு வடக்கு ஏரியாவை சேர்ந்த பசங்க பொண்ணுங்க ஜாதகம் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலம், வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய வசிக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க ஜாதகமும் அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான ஒரு கேட்டகரியில் எதிர்பார்க்குறீங்களோ, அதாவது எந்த ஊர்லேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதே சரௌண்டிங்கில் இருக்க ஜாதகமே நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்கன்னு நிறைய பேர் அப்டேட் பண்ணுறாங்க. அது மாதிரியான வரன்களுமே நம்மக்கிட்ட அதிகமாக இருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். சேலரி பேசிக் பார்த்தீங்கன்னா 10,000ல் ஸ்டார்ட் பண்ணி 3 lakh வரையிலுமே பசங்க பொண்ணுங்க ஜாதகம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அசட் வேல்யூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 க்ரோரில் ஸ்டார்ட் பண்ணி 300 க்ரோர் வரையிலுமே பசங்க பொண்ணுங்க ஜாதகம் அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரியான வரன்களையும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா தாராளமாக அப்டேட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் 8056585854. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணலாம். கொங்கு வெள்ளாள கவுண்டரில் விஐபிஸ் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அது மாதிரியான வரன்களுமே நம்மக்கிட்ட இருக்காங்க. டாக்டர் ஃபீல்டு எல்லா விதமான வரன்களுமே நம்மக்கிட்ட இருக்காங்க. எந்த பேசிக் நீங்கள் எதிர்பார்த்தாலுமே அது மாதிரியான வரன்கள் நம்மக்கிட்ட இருக்காங்கன்னே சொல்லலாங்க. நம்பிக்கையோடு எங்கள் மேட்ரிமோனிக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வரன்களை நீங்களே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்பிக்கையோடு அனுப்புங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.